எப்படியும் இதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ண மாதிரி விஷயந்தான். கரெக்டாக வந்து மீனா ஏற்கனவே தன்னுடைய ஆஃபீஸில் ஒருத்தவங்ககிட்ட சொல்லி வச்சுருந்தாங்கல்ல, எனக்கு 10 லட்ச ரூபா பணம் வேணும், கடனாக தான் வேணும், நான் கடனுக்கு திருப்பி கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 10 லட்ச ரூபா பணத்துக்கு வந்து ரொம்ப சிம்பிள் வட்டி வச்சா கூட 10,000லேருந்து கிட்டத்தட்ட 20,000 ரூபா வரைக்கும் வந்து அவங்க கட்ட வேண்டியது இருக்கும். ஆனால் அவங்க மாத சம்பளத்தை இதுக்கப்புறம் வந்து அதை கொண்டு போய் அங்கே கட்டி தான் ஆகணும். ஏன்னா தன்னுடைய கணவர் செஞ்ச முட்டாள்தனமான வேலை அப்படி. இதுக்கு நடுவில் அவர் லஞ்சம் கொடுத்தாருங்கிறத இப்போதைக்கு யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சுட்டாங்க. இதுக்கு நடுவில் இப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு செந்தில் அப்படின்னா வந்து ஃபோன் பண்ணுறாரு கடையிலேருந்து தன்னுடைய மனைவி கிட்ட பேசலான்ட்டு. ஆனால் அந்த ஃபோனை யார் எடுக்கிறாங்கன்னா கோமதி தான் எடுக்கிறாங்க. என்னடா விஷயம், என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் I love you சொல்லிடுங்க அவள்கிட்ட அப்படின்ட்டு வச்சிடுறாரு. நம்ம இருக்கிற நேரத்துக்கு இப்போ இந்த ரணகளத்தையும் உங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பு கேட்குதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அந்த இடமே. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்து அப்படியே ஐயோ இந்த காலத்து பசங்களை கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லைச்சி, இதை போய் நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு அவங்க வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெக்கப்பட்டு இருந்தாங்க. அங்கே ராஜி வராங்க. ராஜி வந்ததுக்கப்புறமா தான் வந்து மீனா கிட்டக்க கதிர் தனியாக வேற கேட்குறாரு, எனக்கு விஷயங்கள்லாம் தெரியும், உண்மையை சொல்லுங்கள், எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்ட்டு. எங்கள் அப்பாட்டையே வாங்கிட்டு வந்துட்டேங்கிறாங்க. எதுக்கு வீட்டுக்குள்ளார பொய்க்கு ஒரு பொய், அதுக்கு ஏன் உண்மையை சொன்னா இப்போ என்ன, கதிர்கிட்ட தானே கேட்டால் அதை வந்து பொய்யா சொல்லிட்டு விட்டாங்க. ஸோ சொல்லி முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது. இதில் நமக்கு இன்னொரு டவுட் என்னென்னா, இந்த பணத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக லோன் எதுவும் வாங்கினாங்களா மீனா, இல்லை ஏதாச்சும் இவங்க ஏதாவது லஞ்சம் வாங்கி பெருசாக சிக்கிக்க போகிறாங்களா இவர் பண்ண வேலையாலங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கு நடுவில் நைட்டு செந்தில் வந்து சாரி கேட்டு மன்னிப்பு கேட்டு நான் இனிமேல் இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன், எப்படி பணம் ஏற்பாடு பண்ணால் கடன் வாங்கினேன் நான் கட்டிக்கிறேன்னா நான் கட்டுறேன் அப்படிங்கிறாரு. 100 ரூபா உங்கள் அப்பா தரமாட்டார் உங்களை நம்பி. உங்களை நம்பி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாதிரி தெரில, அவங்களே 100 ரூபா தரமாட்டாங்க. இதில் இவர் மாதம் மாதம் 10,000 20,000 இவரே கட்டுறாராமா. இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கதிர்கிட்ட ஒரு விஷயத்த கேட்கலாமா வேணாமான்னு பாண்டியன் யோசிச்சுட்டு கூப்பிட்டு என்னடா பண்ணலான் இருக்க அப்படின்னா குளிச்சுட்டு சாப்பிட போகிறேங்கிறாரு. அது இல்லை, இந்த அரியர் கிளியர் பண்ணுமே, அதுக்கு என்ன பண்ண போகிற, டிரைவர் வேலைக்கெல்லாம் போகாமல் கடையில் வேலை பார்த்துட்டு படிக்க ஆரம்பிங்கிறாங்க. இப்போ செந்திலாம் நல்லா தான் இருக்கான், கடையில் வேலை பார்த்து சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னா யார் அவர் சந்தோஷமாக இருக்காரா அப்படின்னு கேட்டு நான் என்ன பண்ணுமோ பார்த்துக்கிறேன், உங்கள் பிரச்சனையை நீங்கள் பாருங்கள், என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நான் கடைக்கெல்லாம் வேலைக்கு வர மாட்டேன்னு கதிர் சொல்லிட்டார். ஏண்டா அப்படி பண்ணுற அப்படின்னு எல்லாரும் மாற்றி மாற்றி பேசுறது வேறு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மீனாவோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, எப்படி இந்த பணம் வந்துச்சுங்கிறதுக்கான உண்மை முகங்கள், அதனால என்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இவரோட வேலை விஷயம் என்ன ஆக போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.